விஜய் அவர்களுடைய அரசியலை நான் நிறைய முறை கேள்வி கேட்டிருக்கேன். நிறைய முறை அவர் பண்ணக்கூடிய செயல்களை வந்து கேள்வி பொருளாக்கி நம்ம டிஸ்கஷன்ஸ் பண்ணியிருக்கோம், இன்டர்வியூஸ்ல நிறைய பேசியிருக்கிறோம். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் மறுக்க முடியாத உண்மை, விஜய் அவர்கள் மேல மக்கள் கிட்ட நிறைய அன்பு இருக்கு அப்படின்றது மட்டும். ஏன்னா என்ன சொன்னாலும் விஜய் அவர்களை வந்து டிஃபெண்ட் பண்றக்கூடிய ஒரு மோட்ல தான் வந்து மக்கள் இருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த வந்து நான் ஒத்துக்கிறேன், எல்லார் வீடுகள்லயும் விஜய் இருக்கிறாரு அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன். அதாவது எல்லா மக்கள் மத்தியிலையுமே வந்து விஜய் போய் சேர்ந்திருக்கிறாரு. விஜய் அப்படின்றது ஒரு பெரிய பிராண்ட், மக்கள் கிட்ட அவர் போய் சேர்ந்திருக்கிறாருன்னு கேட்டா கண்டிப்பா சேர்ந்திருக்கிறாரு. அவருக்கு மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஆதரவு அப்படின்றது ரொம்ப பெருசு. நான் சொல்லிதான் தெரியணும் இல்ல, நிறைய முறை அதை நம்மளே வந்து விட்னஸ் பண்ணியிருக்கிறோம். சோ அப்படி மக்கள் மத்தியில ஒரு அன்பு இருக்கு, மக்கள் நிறைய பேர் வந்து அவர் மேல அன்பு வச்சிருக்கிறாங்க, அவரை வந்து நேசிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நடிகரா அவர் மேல மக்கள் இவ்வளவு அக்கறை வச்சிருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே பல கேள்விகளுக்கு உட்பட்டவர் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம அதை எடுத்துக்க முடியாது. யாரா இருந்தாலும் அரசியல் அப்படின்ற ஒரு பொது மேடைக்கோ இல்ல நடிகர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது சில கேள்விகளுக்கும் நிறைய விமர்சனங்களுக்கும் உட்படதான் செய்வாங்க. பொது வெளியில வரும்போது விமர்சனங்களுக்கு யாருமே அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. விஜய் அவர்களும் அப்படித்தான். ஆனா விஜய் அவர்களினுடைய பதில் அப்படின்றது நிறைய நேரம் மௌனமாக இருந்திருக்கு. மௌனம் அப்படின்றத விட அமைதி அப்படின்னு சொல்லலாம். அமைதியாவே நிறைய விஷயங்களை கடந்து போறது அப்படின்றது எந்த வகையில சரி அப்படின்றதுதான் இன்றைக்கு விஜய் அவர்கள் மேல எனக்கு சில கேள்விகள் இருக்கு. அது எல்லாமே வந்து நான் இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா நான் எதை சொல்ல வரேன், என்ன மாதிரியான கேள்விகள் இருக்கு, அது நியாயமான கேள்விகள்ன்றதுதான் என்னுடைய பார்வை. உங்களுக்கும் அது நியாயமான கேள்விகள் அப்படின்னு தான் தோணும்னு நினைக்கிறேன். சோ உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. விஜய் அவர்கள் மேல அன்பு இருக்கிற காரணத்தினாலேயே நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சரபிள் இல்லாம போயிடுறாரோ, பதில சொல்லாம எஸ்கேபிசம் டூல் வந்து அவர் ஹேண்டில் பண்றாரோ அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி. முதல் கேள்வி, அவருடைய கடைசி படம் Jana Nayagan. ஜனநாயகனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அவருடைய படம் சொன்ன தேதிக்கு வர முடியாத சூழல். அதோடைய படத்துக்கு வந்து நிறைய அழு அரசியல் அழுத்தங்கள் இருக்கு, நிறைய விதங்கள்ல அவருக்கு வந்து ஆஹ் அழுத்தங்கள் வருது அப்படின்னு எல்லாம் ஆஹ் நிறைய இடங்கள்ல அவரை வந்து வேணும்னே வந்து அவருக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தவெக தரப்புல இருந்து சில ஆதரவாளர்கள் வந்து சொல்றாங்க. மக்களே அதை எடுத்து வைக்கிறாங்க, அவருக்காண்டி மக்களே வந்து நிறைய இடங்கள்ல பேசுறாங்க, ஆஹ் ரசிகர்கள் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, இதெல்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனா விஜய் அவர்கள் இதை ஏன் வந்து என்டோர்ஸ் பண்ண மாட்டாரு? இப்ப முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே வந்து அதை பத்தி வந்து குறிப்பிடுறாரு. ஆஹ் இந்த மாதிரி சிபிஎஃப்சி வந்து ஒரு பட ஆர்ட் ஃபார்மை வந்து நீங்க வந்து ஒடுக்குற மாதிரியான வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருமே ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. ஆஹ் ஏகப்பட்ட தலைவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து நிறைய பேர் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவா நின்றிருந்தாங்க. ஆஹ் சினிமா துறையிலயும் நிறைய பேர் வந்து அவருக்காக கேள்வி எழுப்பியிருந்தாங்க. We stand with Vijay அண்ணா அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் கூட போட்டு ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இது ஒரு அக்னாலேஜ் பண்றதோ இல்ல ஒரு என்டார்ஸ் பண்றது, அதை பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்றத வந்து பேச மறுத்திருக்கிறாரு. நிறைய இடங்கள்ல பேசாம இருந்திருக்கிறாரு. முக்கியமா அவருடைய பட பிரச்சனைக்காண்டி நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே பேசும்போது கூட இன்ஸ்பைட் ஆஃப் அவர் வந்து வேற கட்சியை சேர்ந்தவர், ஆப்போசிஷன் பார்ட்டி அப்படியெல்லாம் இருந்தாலுமே அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர். அவர் தன்னுடைய ஒரு படத்துக்காண்டி வந்து அவர் தன்னை ஒரு கேள்வி எழுப்புறாரு. அவருக்கு ஆதரவாக நிறைய பேர் பேசுறாங்க. ஒரு எம்பி பேசுறாரு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களே வந்து ட்வீட் போடுறாரு. இது எதையுமே வந்து விஜய் அவர்கள் என்டார்ஸ் பண்ணல, அக்னாலேஜஸ் பண்ணல அப்படின்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்ற கேள்வி வருது. இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இரண்டாவது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இப்போ இந்த சூழல்ல சில அரசியல் வந்து ரொம்பவே வந்து பேசும் பொருளா பேசும் பொருள் அப்படின்னு சொல்றதை விட ரொம்ப முக்கியமான ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களாக இருந்துட்டு இருக்கு. ஒரு சின்ன செயல் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துற மாதிரியான பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி கேஸ்ட் இஷ்யூவும் இருக்கு, மத இஷ்யூவும் வந்து இப்போ சமீபத்துல நடந்தது. கவின் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் கவின் பிரச்சனை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொந்தளிச்சது அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க, எல்லாரும் அதற்காக குரல் கொடுத்திருந்தாங்க, எல்லாரும் அதுக்கான ஒரு எம்பதட்டிக்கலா வந்து வருந்தி இருந்தாங்க. கோபி சுதாகர் கூட வந்து அதுக்காக வந்து அக்னாலேஜ் பண்ணி இதை பத்தி நம்ம பேசியே ஆகணும், சமுதாயத்துல இப்படி ஒரு காதல் பண்ணதுக்காண்டி ஒருத்தனை கொன்னுட்டாங்களே அப்படின்ற மாதிரி எல்லாருமே கொதித்தெழுந்து பேசியிருந்தாங்க. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட விஜய் அவர்கள் பேசல. அவருடைய நிலைப்பாடு என்னன்னாவது சொல்லியிருக்கணும். ஒரு நாம் தமிழர் கட்சியா அதுக்கு ஒரு இது ஒருத்தர் வந்து பேசுறாரு, அஹ் அதே மாதிரி அதிமுகவா அதுல எடப்பாடி அவர்கள் வந்து பேசுறாங்க, திமுகவா ஸ்டாலின் அவர்களும் அதை அக்னாலேஜ் பண்றாரு, வீட்டுக்கு போறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான விஷயத்துக்கு விஜய் அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. அதுக்கு அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத அவர் எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. நாங்க ஆணவ கொலைக்கு எதிராக நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்றாரு தவிர கவின் அப்படின்ற ஒரு நபர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்றப்போ அது நீங்க அதுல நீங்க சுஜித் இதோ இல்ல எது எந்த டேக் எடுக்கிறீங்க அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஆனா ஒருத்தர் வந்து இறந்திருக்கிறாரு, ஒருத்தருடைய உயிர் அந்த இடத்துல பறி போயிருக்கு அப்படின்றப்போ அதை வந்து அக்னாலேஜ் பண்றதுக்கு கூட விஜய் அவர்கள் ஏன் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் இஷ்யூ அது எவ்வளவு பெருசாச்சு. ஒரு மாநில தலைவரை வந்து கைது செய்யறாங்க. ஆஹ் அங்க ஒரு கலவரம் மாதிரி, கலவரம்னு சொல்ல முடியாது, அங்க ஒரு பிரச்சனையானது ஏற்படுது. காவலர்கள் வந்து தாக்கப்படுறாங்க, காவலர்கள் அங்க நிறைய பேர் கைது செய்யறாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை போகுது. கோர்ட்ல அது பெரிய ஹியரிங்கா மாறுது. தமிழ்நாட்டை வந்து பாபர் மசூதி, அதாவது அயோத்தி மாதிரி மாத்துவோம்னு ஒருத்தர் சொல்றாரு. இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எப்போ விஜய் வந்து அட்ரஸ் பண்ண போறாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆக போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் தமிழ்நாட்டை வந்து அயோத்தியாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லும் போது ஏன் வாய் திறக்க மாட்டாரு, ஏன் எந்த பதிலும் சொல்ல மாட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி. மூன்றாவது கேள்வி மூன்றாவது கேள்வியும் என்னதுன்னா அவருடைய பர்சனலான ஒரு விஷயம். இரண்டு கேள்விகள் கேட்டாச்சு. மூன்றாவதான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் அவருடைய படத்துக்காண்டி வெளிநாடுகளுக்கோ வெளியூருக்கோ டிராவல் பண்ணும்போது பிசினஸ் கிளாஸ்ல தான் வந்து அவர் டிராவல் பண்ணியிருந்திருக்கிறாரு அவருடைய படத்தினுடைய ஷூட்ஸ்க்காக. ஆனா இப்போ அரசியல் வந்ததுக்கு அப்புறமா பிரைவேட் ஜெட்ஸ்ல வந்து டிராவல் பண்றாரு. பிரைவேட் ஜெட்ஸ் வந்து யார் ஸ்பான்சர் பண்றா? அவரே வந்து அதை ஓன் பண்றாரா இல்ல அவர் ஸ்பான்சர் பண்றாங்களா? அதுக்கு ரெண்டே வந்து சில லட்சங்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் சமீபத்துல செய்தி பார்த்தோம். சோ அது ஓன்டா இல்ல ஸ்பான்சர்டா இல்ல யார் அதுக்கு ஸ்பான்சர் பண்றா, இப்படி பல கேள்விகள் வருது. இதெல்லாம் எப்போ கிளாரிஃபை பண்ணுவாங்க? இதை ஏன் உங்ககிட்ட கிளாரிஃபை பண்ணணும்னு சில பேர் வந்து கேட்பாங்க. பட் ஆனா இதெல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணக்கூடிய இடத்துலதான் இருக்கிறாங்க.
எப்படி காமராஜர் வந்து கையில வந்து அவரோட பாக்கெட்ல வந்து அவ்வளவுதான் காசு இருந்துச்சு, அவர் வந்து கடைசி வரைக்கும் வந்து கதர் சட்டை தான் போட்டிருந்தாரு, அவர் எந்த ஒரு பிரம்மாண்டத்தையும் விரும்பாதவர், அவர் தனக்கென யோசிக்காம மக்களுக்காக யோசிச்சாரு அப்படின்றத என்டார்ஸ் பண்ணி அது ஒரு பெரிய விஷயமா நம்ம பேசுறோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஏன் கேள்வி கேட்க மறுக்கிறீங்க? ஒரு தலைவருக்கு ஒரு மாதிரியும் இன்னொரு தலைவருடைய பர்சனல் அப்படின்னு சொல்லி எப்படி நீங்க மறுக்கிறீங்க? இல்ல எப்படி அதுல ஒரு பார்ஷியாலிட்டியா இல்ல பாகுபாடா இல்ல என்ன அது அப்படின்ற ஒரு குழப்பமும் இருக்கு. சோ அது ஒரு மூன்றாவது கேள்வி. சோ பிரைவேட் ஜெட்ல போறீங்க அப்படின்னா அது யார் ஸ்பான்சர் பண்றா அப்படின்றது. இவ்வளவு நாள் வந்து பிசினஸ் கிளாஸ் டிக்கெட்ஸ்ல தானே போயிட்டு இருந்தாரு விஜய், இப்போ யார் அதுக்கு ஸ்பான்சர் பண்றா? மோஸ்ட் ஆஃப் the events அவருடைய பப்ளிக் ஈவெண்ட்ஸ், அதாவது இப்போ மாணவர்களுக்கு வந்து அவர் அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து பாராட்டி அவர் வந்து சில கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு, அவங்களுக்கு சர்டிபிகேட்ஸ் இஷ்யூ பண்றாரு, டென்த் டுவெல்த் மாணவர்களுக்கு பண்ணாரு. ஸோ இதெல்லாம் சரி. அதே மாதிரி இப்போ கரூர் சம்பவம் நடந்தப்போ கரூர்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஸ்டார் ஹோட்டல் கூப்பிட்டு அவங்களையும் அவங்களையும் வந்து மீட் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்படி பப்ளிக் ஈவெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல நடக்குது. இந்த ஸ்டார் ஹோட்டல்ஸ் பண்றதுக்கெல்லாம் யார் ஸ்பான்சர் பண்றா? இப்போ விஜய் அவர்கள் வந்து இதுதான் கடைசி படம் அப்படின்னு சொல்றாங்க. கடைசி படம் அப்படின்றப்போ ஆஹ் இதுக்கப்புறம் வந்து ஒரு பிலிம்ஸ் எதுவுமே நடிக்க போறது இல்லை அப்படின்றது. ஸோ அப்போ இந்த ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல பண்றதுக்கெல்லாம் தன்னுடைய ஓன் மணி, தன்னுடைய பாக்கெட்ல இருந்து செலவு பண்ணி அவர் வந்து இந்த ஸ்டார் ஹோட்டல்ஸ் பண்றாரா இல்ல யாரு ஸ்பான்சர் பண்றா? அகெயின் இது ஸ்பான்சர்ஷிப்ல வருதா இல்ல என்ன, எப்படி ஃபண்டிங் வருது அப்படின்றது. இப்போ சீமான் அவர்கள்கிட்ட இந்த கேள்வி எல்லாருமே கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி ஃபண்டிங் வருது, நீங்க எப்படி கார் வாங்குனீங்க, நீங்க எப்படி இந்த கார் யூஸ் பண்றீங்க, எந்த ஒரு வருமானமும் இல்லாத இப்படி ஒரு கார் எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்னு என்டிகேவை பார்த்து நம்ம கேள்வி கேட்கும் போது விஜய் அவர்களையும் கேள்வி கேட்கறதுல தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாருமே கேள்விகளுக்கு உட்பட்டவர்கள் தானே. அதை தான் நான் முதல்லயே சொல்லியிருந்தேன். அவர் மேல இருக்கக்கூடிய அன்பும் அக்கறையும் வந்து அவர்கிட்ட எழுப்ப வேண்டிய கேள்விகளை வந்து எழுப்பாம விட்டுறதோ அப்படின்றதுதான். சோ பாகுபாடு இல்லாம எல்லா தலைவர்கள்கிட்டயும் நம்ம வந்து கேள்விகள் எழுப்பிதான் ஆகணும். சோ சீமான் அவர்கள்கிட்ட இந்த கேள்வியை வந்து நிறைய முறை வந்து நிறைய எதிர்கட்சிகள்ல இருந்து முன் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள்கிட்ட இந்த ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல வந்து நீங்க வந்து எல்லா பப்ளிக் ஈவெண்ட்ஸும் நடத்துறீங்க உங்க கட்சி தரப்புல இருந்து, அப்போ அதெல்லாம் கட்சி பணமா இல்ல கட்சிக்கு யார் பணம் தரா, எப்படி ஃபண்டிங் வருது அப்படின்ற அந்த கேள்வியும் இருக்கு. சோ இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாத்தையும் வந்து நீங்க மற்ற அரசியல்வாதிகள் கிட்ட வைக்கிறீங்களா இல்ல நீங்க வந்து ஆளும் கட்சியினர்கிட்ட இந்த கேள்விகளை வைக்கிறீங்களா? இதே நீங்க தி திமுகவை பார்த்து இந்த கேள்வி எல்லாம் எழுப்புவீங்களா, அதிமுகவை பார்த்து எழுப்புவீங்களா, பாஜகவை பார்த்து எழுப்புவீங்களா? இந்த மாதிரி கமெண்ட்ல வந்து நிறைய பேர் வந்து கேட்பீங்க. பட் ஆனா என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான கேள்விகள் அப்படின்றது எதனால விஜய் அவர்கள் கிட்ட எழுப்பப்படுது அப்படின்னா, நான் மத்த பாலிட்டிஷியன்ஸ் எல்லாரும் குட் இல்ல விஜய் மட்டும்தான் வந்து குற்றவாளி அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் இது கிடையாது. விஜய் அவர்களுக்கு ஒரு பய பயங்கரமான ஒரு ஆதரவு, ஆஹ் ஒரு ரியாலிட்டிக்கு உட்படாத ஒரு ஆதரவு தான் அவருக்கு கிடைக்குது அப்படின்ற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப இம்மென்ஸா வந்து அவருக்கான ஒரு லவ்வை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி மக்கள் தரப்புல இருந்து இவ்வளவு ஆதரவும் இவ்வளவு அன்பும் வரும்பொழுது விஜய் அவர்களுக்கு இந்த மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் இருக்குது. தான் வந்து உண்மையாவே எந்த நிலைப்பாட்டுல இருக்கேன், நான் எதை ஆஃபர் பண்ண விரும்புறேன், நான் எதை மக்களுக்கு கொடுக்க விரும்புறேன் அப்படின்றத அவர் தெரிவிக்கணும் ஓப்பனா அப்படின்றதுதான் வந்து நான் சொல்ல வரேன். வெறும் உங்க விஜய் உங்க விஜய் அப்படின்னு பாடல் பாடி இல்ல பாடல்கள் மட்டுமே போதாது. அதை தாண்டி தன்னுடைய நிலைப்பாடு என்ன, தான் எதை கொடுக்க விரும்புகிறேன், தான் வந்து எந்த மாதிரியான நிலைப்பாடுகளை வந்து சொல்ல விரும்புறேன், இல்ல என்னுடைய நிலை இதுதான், நான் இப்படி இருந்துதான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல நான் இதுதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சில விஷயங்களை அவர் பேச தவறுறாரு. ஒரு ரெஸ்பான்சிபிளான இத்தனை அன்புகளுக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு அந்த பொறுப்பும் இருக்கு அப்படின்ற ஒரு இதுலதான் நான் இந்த கேள்விகள் எல்லாம் வைக்கிறேனே தவிர மற்ற அரசியல்வாதிகள்லாம் நல்லவங்க, இவர் வந்து நல்லவர் இல்ல, இவர் தான் குற்றவாளி அப்படின்ற ப்ரொஜெக்ஷன் இது கிடையவே கிடையாது. சோ விஜய் அவர்களுக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் இருக்கு. சோ அவர் இதெல்லாத்தையும் வந்து என்டார்ஸ் பண்ணணும், அக்னாலேஜஸ் பண்ணணும். எல்லா விதமான எப்படி ஒரு ஒப்பீனியனே இல்லாம ஒரு ஆளால இருக்க முடியும் அப்படின்றதுதான் பேசிக்கான ஒரு கேள்வி. ஒவ்வொரு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயும், ஒரு சாதாரண ஒரு நடிகர் கிட்ட போய் கூட கேக்குறாங்க, ஒரு காமெடியன் நடிகர் கிட்ட போய் கூட பொலிட்டிக்கல் விஷுவை பத்தி கேக்குறாங்க அப்படின்னா, நீங்க ஒரு இந்த நாட்டினுடைய பிரஜை அப்படின்றப்போ அந்த நாட்டின் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு ஒரு சாதாரண நடிகர் கிட்ட கேக்குறாங்க. அப்படி மக்கள் கிட்டயே போய் ஒப்பீனியன் கேட்கும் போது ஒரு கட்சியினுடைய தலைவர் கிட்ட இருந்து பதில் வரல அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும் அப்படின்றத மக்கள் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய அதீத நம்பிக்கையில வந்து நம்பிக்கை அதிக பாசத்துல வந்து கேட்க மறந்துடுறாங்களோ அப்படின்றதுதான். இப்போ அஜித் அவர்கள்கிட்ட போய் நம்ம கேட்டோம், இவ்வளவு நாள் சொன்னீங்களே உங்க வேலையை பாருங்க, நான் என் ரசிகர்கள் மேல அக்கறை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்களே இப்போ இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றீங்க, கேம்பா அப்படின்ற ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு அட்வர்டைஸ் பண்றீங்க, அது ஹெல்த் ரீதியா எவ்வளவு பெரிய பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்துறோம், ஆஹ் மருத்துவர்களே இதை பரிந்துரைக்கிற கிடையாது, நீங்க ஏன் அதை அட்வர்டைஸ் பண்றீங்க, இப்படி ஏகப்பட்ட கேள்வி அஜித் அவர்கள்கிட்ட வைக்கிறோம். ஆனா நாற்பத்தி ஒரு பேர் கரூர் சம்பவத்துல தாவேகாவோட கூட்டத்துல இறந்தப்போ கூட we stand with Vijay, we support Vijay அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு நம்ம வந்து ஆதரவு வைக்கிறோம். ஏன் அதை பண்றோம்? எதனால அவர்கிட்ட கேள்வி எழுப்புறதுக்கு பதிலாக அவருக்கு ஆதரவு மனநிலைக்கு போறோம் அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி. சோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.